இருக்கிற என்னாச்சே? ஒரு டைப்பா தெரியலையே, அப்படி தெரிய மாட்டியே.
இல்லைங்க, ஒரு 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 வாரமா ஒண்ணுக்கு வரல.
என்னன்னு சொல்ல. ஒண்ணுக்கு வரலையா?
இல்ல,
ஒரு வாரமா வரலைன்னா வவுருக்கு பிரிக்கணுமாடா?
சொட்டு சொட்டா வந்துச்சு, இப்ப அது நின்று போச்சு.
சுத்தமாவா?
ஆ,
இந்த பஞ்ச காலத்தில் 1500 கோடி போர் போடுறான், அவனுக்கே ஒன்றும் வரல, புகையா போயிடுது. மூத்திரம் தானே வலையினா விடுற, 4 நாள் கழிச்சு வரும்,
எனக்கு ஏதோ பயமா இருக்கு.
ஒன்றும் ஆகாது. இதுக்கு வைத்தியம் யாரோ ஒருத்தர் கேட்டிருப்பிய. ஆ,
கேட்டனே பக்கத்துட்டு பங்கஜத்தை
ஆம்பளை கிட்ட கேட்கறது உனக்கு அவ்வளோ கேட்டமாக்குது, பொம்பளை கேட்டிருக்கிற. என்ன சொன்னா?
கல் அடைச்சிருக்குன்னு சொன்னான்.
கல் அடைச்சிருக்கணும்னு சொன்னாலா?
ஆ
நம்மகிட்ட ஒரு ஐடியா இருக்குது, பண்ணுறியா?
சொல்லு.
இப்படியே போனீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் ஒரு கோரி ஒன்று இருக்குது, ஒரு 3 தோட்டா வாங்கு, செத்தி மொத்தமாக வச்சு மூணையும் சேர்த்து கறி கட்டு, பற்ற வையி.
ஆ ஆ ஆ ஆ
ஏடா அத்தை பெரிய பாறையை போகும்போது சுடு கல்ல போகாது, மறு சைடு எழுப்பி விட்டுறா.
என்னை முடிச்சுட பார்த்துட்ட.
பின்ன என்னத்தான் பண்ண சொல்கிற? எல்லாம் போயிடும். பவர் வேற வெளியே வந்துக்கிட்டே இருக்குது, உள்ளே போகுது வருது, தாங்க மாட்டேயாட்டக்குது. இரு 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 இரு, போய் ஒன்றும் கெட்டு போயிடல. வா, ஒரு ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போய் 2 மாத்திரை கீத்திரை வாங்கி கொடு.
ம்.
ஆமா, ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க.
சொல்லாத,
சொல்,
சொல்லாத, சொல்லாத.
என்ன விஷயம் சொல்லு.
ஆ, ஆ, ஆ.
ஏன் என்கிட்ட சொல்ல மாட்டியா? சொல்ல மாட்டியா? சரி அப்ப காட்டு.
காட்டு காட்டு.
காட்டுட்டுமா?
ஏய், அவ சாவரத்துக்கு குடிக்கணும், நீ காட்டு, நீ காட்டுறா.
ஆ, காட்டு. அவனை உள்ள போக சொல்லு, நான் காட்டுறேன்.
யார் இவனையா?
ஆ,
ஏன் அந்த
ஆம்பளை கிட்ட காட்டுறதுக்கு தான் உனக்கு அவ்வளவு சங்கட்டமா இருக்குது. மூத்திரம் வரலையா?
சீ, யூரின் பாஸ் பண்ண முடியலையா?
ஓட்டோவை காலத்துல பூரா இங்கிலீஷ் தான். ஆ, பூரா
இது ஒரு தப்பு மேட்ரு. இதுக்கா இவ்வளவு கூச்சப்பட்ட?
தட்டாத வெடிச்சு போயிடும்.
போண்டா மூக்கா இரு, இதுக்கெல்லாம் என்கிட்ட கைவசம் நிறைய மருந்து இருக்கு, எடுத்துட்டு வரேன்.
ஏய்
இதெல்லாம் ஒரு மேட்ரு. இது வேற குசு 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 குசுன்னு.
என்ன மருந்து எடுத்துட்டு வந்து உள்ள போற?
இங்க பாரு, நான் சொல்றேன், கூட்டிட்டு போய் சீக்கிரம் சேர்த்து ஒரு குளுக்கோஸ் இறக்கி கொஞ்சம் கொஞ்சமா கரைச்சி விட்டுருவான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம்.
இவனை நம்பி போனேன்னா செத்து போயிடுவேன்.
ஆஹா, என் தங்கம் கொடுத்தா எதுனாலும் குடிப்பேன்.
சரி பாத்தியா
அப்படி இல்லை தங்கம்? ஆ ஆ
என் புஜ்ஜி குட்டி பாரு, மூக்க மூடிட்டு ஒரே கல்படிச்சிரு.
அடிச்சிட்டுமா? ஆ
அடிடி நீ தைரியமா ஒன்னாவது குடிடா,
குடிப்பேன். ஊசியா? ஆஹா, என் தங்கம் கொடுத்தா குடிப்பேன்.
குடிடி என் செல்லம் குடி.
தம்பி ஏய் ஏய் விசாரிச்சு விட்டேன், நான் விசாரிச்சு விட்டேன்டா.
கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். ஏ இன்னொரு கல்படி.
நல்லா இருக்குது, குடிக்கிறேன்.
ஏய் விசாரிச்சு விட்டேன்டா. 4500 ரூபாயாம் குறுக்குப்பட்டியிலேருந்து எடப்பாடி பணத்தை கொண்டு போகிறதுக்கு.
நீ சும்மா இரு.
வாயக்கல்லுடா விளக்கண்ண.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
குடி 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 குடி.
இப்ப பாரு எல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடும்.
ஆம்பளை, அதாவது ஆம்பளை சொன்னது.
இப்ப எல்லாம் பிச்சுக்கிட்டு போவதா இல்லையான்னு மட்டும் பாரு.
ஏய்
என்னாச்சு?
நீ என்ன தனியாக ஒன்று போடுற?
அலாசுற மாதிரி இருக்குது.
அலசுதா? இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண, நல்லா கலக்கும்.
ஏ ஏய் என்னத்திர கொடுத்து அவனை செத்துக்கிட்டு போகிற என்னத்திரி கொடுத்தா?
ஒண்ணும் இல்லையா, ரெண்டே ரெண்டு பேதி மாத்திரை லைட்டா தண்ணியில் நல்லா கலகலன்னு கலக்கி கொடுத்துட்டேன்.
நான் ஒண்ணுக்கு போகணும் தானே கேட்டேன், பின்னாடி போகணும் தான் கேட்டேன்.
சனி ஒண்ணுக்கு தாண்டி வரல.
ஐயோ அறிவு கட்ட மடையா, பேதி மாத்திரை சாப்பிட்டா ரெண்டுக்கே போகும்போது ஒண்ணுக்கு போவாது.
டேய் இங்க பாருடா, டேய் இங்க பாரு, ரெண்டுக்கே போகும்போது ஒண்ணுக்கு போவாரோ? போவோம். வந்துரு வந்துரு வந்துரு. இங்க பாரு தங்கம், எவன் வீடு எப்படியா போயிட்டு போச்சு, அது விருப்படிக்குது.
சொல்லுங்க
ஒரு தடவை கட்டி பிடிச்சிக்கலாமே.
போங்க.
ஏங்க
உங்ககிட்ட நான் குழந்தை கேட்டேன்ல, நீங்க தரவே இல்லை.
ஏப்பா அங்க 6 அடிக்கு தூரத்துல வந்தா குழந்தை எப்படி வரும்? கிட்ட நெருங்கணும் இல்ல. அதான் நாம ஒரு ஆம்பளை கட்டி பிடிச்சா பிடிக்காது, பொம்பளை கட்டி பிடிச்சா விட்டுற போறீங்க.
ஏண்டா என்னடாச்சு? வந்துருச்சா?
என்னாச்சு?
ஒண்ணுக்கு வந்திருக்குமே.
இப்படி பண்ணிட்டிய,
கிளம்பி இருக்கு.
ஏண்டா
ஒண்ணுக்கு எல்லாம் சேர்ந்து ஒரே அடியா வருது.
வந்துச்சா? வந்துச்சா? இப்ப வந்துச்சா? பாத்தியா எப்படி மாத்திர வேலை செய்யுதா?
என்ன மறுபடியும் கிளம்ப மாட்டேங்குதா?
மறுபடியுமா? பார்த்து நடுவில் போயிடாத.
தம்பி அவ்வளவு அவசரம் இல்லை, மெதுவாவா கிட்ட தான் போய் சேர்ந்தா அதுக்குள்ள வந்துட்டீங்க.
ஆமா இவன் லூஸ் பிடிச்சவனா இருப்பான்.
இந்த லைட் தான் ஆஃப் பண்ண மாட்டேங்கிறானா? என்னத்தை பாக்குறீங்க வேடிக்கை அப்படி?
சரி, நம்ம குழந்தை பிறந்தா என்ன பேர் வைக்கலாம்?
என்ன குட்டியே இங்கடா ஒருத்தன் தழுது குட்டிங்கிறான்.
குஞ்சு மணியா?
குஞ்சு மணி புற ஏசாமி நம்மளுக்கு பிறக்குங்கிற.
ஏன் பிறக்காதா?
இது ஒரே சீனத்தை கண்டுபிடிக்க சொல்லி எழுதி கொடுத்துக்கிறாங்க. அதே பண்ணாது.
சரி, பொட்டை பிள்ளை பிறந்தா என்ன பேர் வைக்கலாம்?
கென்சி கென்சி வச்சிடலாமா?
ஏய் என்னது
நானே நான் கொடுத்ததே கொடுத்தேன்னா ஒரு 4 மாத்திரை கொடுத்தே செத்துருப்பான்.
போட்டு தள்ளு போண்டா மூக்கன.
ஏன்ட்டு என்னடா?
ஏங்க கல்லு கூட, ஏய் இவ்வளவு பெரிய கல்லு வயித்துல இருந்து வந்துச்சு, நம்ப முடியல.
இல்ல இல்ல, பாத்ரூம்ல
ஏய்
அப்பயே நினைச்சேன் வயிறு பெருசா
தம்பி இரு,
டேய்
இருக்கும்போது.
பாத்ரூம்ல தண்ணி வரல, துடைக்கிறதுக்கு ஆகுமேன்னு எடுத்து போனேன்.
அந்த சனி
அவசரத்துல வந்துச்சுன்னா இப்படியே தொடச்சிக்கலாம்னு எடுத்துட்டு வந்துட்டேன்.
போய் கீழே போடு. அதை வேற எடுத்து மூதி பார்த்துட்டு. சை டேய் எது போய்
கருமுண்டே தொடச்சு கல்லு என் கையில கொடுத்த அறிவு கட்ட முண்டம்.
பாரு, கறி குழம்பு வாசம் அடிக்குதானே.
என்ன அத்தை சோட்டுக்கல்லையே?
மாமியார் வீட்டுல நேத்து கறி குழம்பு வாசம் வருதா?
ஏய் ஏடா அத்தை இங்க பாரு, அத்தை சோட்டுக்கல்லையும் எல்லா பக்கமும் ஆக்கியிருக்கிறானா?
நல்லா மூந்து பாரு.
அத்தா பெரிய குழாயா வச்சுக்கிறீங்க. மேல வச்சிருக்கிறான். இங்க பாரு,
தண்ணி
மறுபடியுமா?
இப்படி இங்க தொட. எதா இருந்தாலும் பரவாயில்ல, அது கழுவிக்கலாம், நீ கட்டிப்பிடி வா.
என்ன நம்ம பையன் போது
பையனுக்கு நொட்டி போட்ட பிள்ளை இருந்து பையனுக்கு போயிட்டு நீங்க ஒரு பாட்டு படிச்சாங்க.
அடிக்குது
ஏழாவது பாட்டெல்லாம் பாட வேண்டாம், நீ நல்ல பாட்டை பாடு.
அடிக்குது குளிரு.
வேக்காடு எத்தனை வேக்காடு அடிக்குது, குளிருங்கிறிய.
இவன் தொல்லை வேற.
என்ன
ஏய் என்னதுடா இது? புதுசா ஒரு ஐட்டம் மாதிரி இருக்கு.
என்ன தம்பி வந்துச்சு? ஏய் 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 இருடா, டேய்.
ஏய் இது நூடுல்ஸ் மாதிரி இருக்கு.
மூணு டைலாக் வச்சாங்க அங்க போயிட்டு முடி, இங்க போயிட்டு.
ஏய் அது வாய செம்ம டேஸ்டா இருக்குது. எங்க இருந்து வாங்குனீங்க?
டேஸ்டா? டேய்
எங்க இருந்துடா வந்துச்சு?
எங்க இருந்து அதை எடுத்துட்டு வந்த?
பின்னாடி வந்துச்சுடா குடல்ரா.
பின்னாடி வந்து கர்ம கர்மம்.
எது அவனுக்கு ஒரு மௌத்துக்கு செடி.
ஏ
கப்பா
ஏண்டா அதையும் தின்னுப்டியா?
எதுல வந்தாலும் அவனுக்கு ஏண்டா ஒரு நாள் வந்தாலும் திங்கிறீங்க, முன்னால வந்தாலும் திங்கிறீங்க.
சி கர்மம். டேய் இன்னும் ஏதாவது ஸ்டாக் வச்சிருக்கியா இல்ல குடல அந்த வேற ஏதாவது வச்சிருக்கியா?
அவ்வளோதான்.
என்னடாச்சு?
நான் தான் அப்பயே சொன்ன கூட்டிட்டு போய் ரெண்டு புழு மாத்திரையாச்சும் வாங்கி கொடுக்குறேன் தப்பிச்சுக்கிறானா. ஏன்டா அவ கொடுத்தா நான் எதை வேணாலும் நொட்டு உன்னைய.
சரி இப்போ ஒண்ணும் கெட்டு போல, உள்ள வா, இன்னொரு மருந்து கொடுக்கணும், சாப்பிட்டா சரியா போயிடும்.
அவளை தங்குத்தடை இல்லாத பரலாக முழுசா போனா முடிவு பண்ணிட்டா.
முதல்ல நீ அவனை ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போய் அவன் குடல் தின்னுட்டு போய் வெளியிறான்.
அப்ப அவன் நெளியிறது பாத்தியா? புரியல நெளிகிறான், தெருக்கலாம இருப்பான். அவளுதான்.
சரி நான் அவனை உள்ள கூட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன்.
நீ என்ன பெரிய ஒரு அவன் 30 டிகிரி படிச்ச விளையாட்டு ட்ரீட்மெண்ட் அவனுக்கு என்ன கொடுக்குற? எடுத்து போய் மாலை போடு, அவ்வளோதான் வேலை முடிஞ்சுது, அவ்வளோதான் முடிஞ்சுது முடிஞ்சுது. ஊதுவத்தி பத்த வைய, காத்தால தகவல் கொடுத்துடலாம்.
என்னாச்சு? மெதுவா தூக்க முடியல.
ரெண்டு பேரும் ஒரே சைஸ் இருக்கிறீங்களே.
ஏய் யோ இங்க பாரு, நான் உள்ள கூட்டு போய் ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் ஒன்று கொடுக்குறேன், எல்லாம் சரியா போயிடும்.
ஸ்பெஷல்.
மெதுவா மெதுவா. சரி ரவி போப்போ, அந்த கல்லு மட்டும் எடுத்து போயிடு.
அந்த நான் காலையில கூட்டிட்டு போயிடுறேன். முழுசா இருந்தேன் சூடு, அங்கே எதுவுமே இருக்கக்கூடாது.
ஆ.